இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபதாயிரம் வரைக்கும் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு, அதனால் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன வேலைகளுக்கு இவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டெலிவரி ஒர்க், அதாவது வேன் டெலிவரி ஒர்க்குக்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, லைசன்ஸ் கையில் இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படின்னா நமக்கான வேலை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேன் டிரைவர் கூட கிராசரி ஐட்டத்தை கஸ்டமர் எண்டில் போய் சேர்க்கறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் கல்வி தகுதி அவசியம் இல்லை. குறைந்தபட்சமாக பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நாற்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதிமூணாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நம்மளுடைய சம்பளம் ப்ளஸ் இன்சென்டிவ்ஸ் எல்லாம் சேர்த்து அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மள்ட்ட பெரிய டாக்குமெண்ட்ஸ்லாம் எதுவும் தேவையில்ல. Aadhaar card, PAN card, bank passbook கையில் இருந்தால் போதுமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னை பகுதியில் தான் வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்கள்ல நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மாதாவரம், பள்ளிக்கரணை, நாகல்கேணி, ஆலாமதி, திருவேற்காடு, விருகம்பாக்கம், பன்னூர், திருமுல்லைவாயில் போன்ற இடங்களுக்கெல்லாம் வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக தெரிஞ்சிக்க இவங்களுடைய தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.